இன்னொன்னு முக்கியமானது தங்கத்தினுடைய விலை குறையும்னு எல்லாம் கொடுத்துருந்தாங்க.
குறைஞ்சிருச்சு.
ஆ அப்போ அதெல்லாம் வந்து மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா மாறி இருக்கு.
அப்போ அப்போ இன்னொரு பாதி இருக்குது, அதையும் குறைச்சிடலாமே.
என்ன பாதி?
இருபது பர்சன்ட் பன்னெண்டு இப்போ பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸாக ஆறு பர்சன்ட் ஆக்கினீங்க.
ம்.
மிடில் கிளாஸ் ஹெல்ப் பண்ணோன்னா ஆறு பர்சன்ட் ஆக்கினீங்களே.
அப்புறம் கவர்மெண்ட் எப்படி தான் நடத்துறது?
அது ஏன்னு நான் சொல்கிறேன்.
ஆ.
இப்போ நம்ம ஒருத்தர் இங்கே ஒருத்தர் வந்து நான் கோயம்புத்தூர் ஜெயிப்பேன், திமுக வந்து நாங்கள் எட்டு சீட்டு ஜெயித்தோம் பத்து சீட்டு ஜெயித்தோம்னு சொல்லிகிட்டு இருந்தார்.
ம்.
நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தார். அவரோட சேர்ந்து புகைப்படம் எடுத்தவர் பிரதமர் யாரை, தெய்வ பிறவி யார் ட்விட்டரை ஃபாலோ பண்ணுற அவர், அம்மையார் யாரை ட்விட்டர் ஃபாலோ பண்ணுறவங்க, ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கடை போட்டு அதில் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பதினோரு பேருக்கு வேலை கொடுத்து மூணு மாதத்தில் இரநூத்தறுபத்தேழு கிலோ தங்கம் உள்ளே வந்துருச்சுங்கிறாங்க.
நம்மளே போன தடவை அதை பத்தி இன்டர்வியூ பண்ணோம்.
பேசணும்.
ம்.
ஸோ இப்போ என்ன சொல்கிறான் தமிழ்நாட்டில், என்ன சொல்லிட்டு இந்த கமிஷனர்லாம் என்ன சொல்லிட்டான், இதுக்கு மேலே என்னால் தங்கம் ஸ்மக்லிங்லாம் நிறுத்த முடியாது, த தங்கத்தை ஸ்மக்லிங் நிறுத்தினா ஒரே வழி டியூட்டியை குறைனா குறைச்சிட்டாங்க.
ம். ம். இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, சில்வர் ஸ்கேம்னு குஜராத்ல ஒன்று ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதே தான், அதனால தான் சில்வர் ஸ்கேமு, கோல்டு ஸ்கேமு, மெட் சென்னையில் gold scam, Gujarat gift city தெய்வ பிறவியோட பெட் ப்ராஜெக்டில் சில்வர் ஸ்கேமு, அங்கே டன் டன்னாக அடிச்சிருக்கிறாங்க சில்வரு.
ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் ஏன் வருதுன்னா உங்கள் வரி ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கிலோங்கிறது ஈஸியாக தூக்கிட்டு வந்துடலாம்.
இல்ல சார், அதுல என்ன டவுட் வருதுன்னா, தங்கத்தினுடைய மூலப்பொருளை இறக்குமதி செய்யறதுக்கு ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ சொல்லலை, இப்போ ஆறு பர்சன்ட்.
இல்ல, இதுக்கு முன்னாடி அப்படித்தானே இருந்தது மூலப்பொருளை.
அப்போ வந்து ஸ்மக்லிங், அப்போ ஸ்மக்லிங்கு
அந்த நேரத்துல தான் ஸ்மக்லிங் வந்து இருக்கு.
இல்லை.
ஆ. அதை வந்து மூலப்பொருள்னே சொல்லி ஒரிஜினல் தங்கத்தை கொண்டு வந்துடுறாங்க.
அப்போ எனக்கு நான் பேர் நான் நான் உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன்னு, தமன் பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ. ஆ.
அவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆ.
தங்கத்தை ஓப்பனாக இம்போர்ட் பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க.
ஆ.
ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஸ்மக்லிங்கும் நின்றுருச்சு.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் காலத்துலேருந்து வரியை ஏற்றுனாங்க.
ஆ.
இந்த அம்மா மூணு பர்சன்ட் வரியை பன்னெண்டு பர்சன்ட் வரியாக்கினாங்க.
யாரு?
அம்மையாரும் அம்மையாரோட குருநாதர் ஜேட்லியும் பன்னெண்டு பர்சன்ட் வரி ஆனோன்னா
ஆ. இல்ல, எல்லா கிரெடிட்டையும் நீங்க மோடிக்கு தான் கொடுக்கணும், அம்மையாருக்கு கிரெடிட் கொடுக்கவே முடியாது.
நம்ம தப்பாக சொல்கிறேன்ல, அதனால தெய்வ பிறவிக்கு சொல்ல, தெய்வ பிறவிக்கு தெரியாமல் பண்ணிட்டாங்க.
ஆ, ஓகே. ஓ.
பன்னெண்டு பர்சன்ட் நல்லது பண்ணால் தெய்வ பிறவி, தவறு பண்ணால் அம்மையார். ஸோ அதை ஏற்றிட்டாங்கல்ல, அதனால் ஸ்மக்லிங் ஜாஸ்தி ஆகிடுச்சு.
ம்.
ஸ்மக்லிங் ஜாஸ்தி ஆனோடனே இப்போ க கையை தூக்கிட்டான், என்னால் முடியலப்பான்னு.
ம். ம்.
உடனே சரி ஸ்மக்லிங், அது வேறு இப்போ குஜராத்தில் ப ஸ்மக்லிங் பண்ணது வெளியிலலாம் வந்துருச்சு.
ம்.
இதை ஏதாவது அடக்கணும்னா ஒரே வழி டேக்ஸை குறைக்கணும், குறைச்சிட்டாங்க.
ஓகே. ஆனா இப்ப அதை குறைக்கிறதன் மூலமா கடத்தல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக குறையும்.
ஓகே.
ஏன்னா லாபம் கம்மியாயிடுச்சுன்னா நான் ஏன் கடத்தல் பண்ணுறேன்?
ம்.
ஒரு கிலோ தூக்கிட்டு வந்தால் எனக்கு பத்து லட்சம் கிடைக்கும்.
ம்.
நான் கொஞ்சம் கஸ்டம்ஸுக்கு அங்கங்கே எல்லாருக்கும் கொடுத்து எடுத்துகிட்டு வருவேன்.
ம்.
இப்போ கிலோவுக்கு அஞ்சு லட்சம்னா என் லாபம் குறைஞ்சிருச்சு இல்லை, நான் ஏன் ரிஸ்க் எடுக்கிறேன்?
மிடில் கிளாஸ் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்றது அட்வைசபிளா?
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே
என்ன இன்னைக்கு முந்நூறுரூவா குறைஞ்சி இரநூத்தம்பது ரூபா குறைஞ்சதுன்னா அந்த பத்தாயிரம் நான் சொன்ன இலக்கு ஒன் இயர் தள்ளி போகும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
இலக்கு இலக்கு தான். அதே சமயத்தில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ருபி அதிபாதாளத்துக்கு இறங்கி எண்பத்மூணு எழுபதுக்கு போயிடுச்சு.
ம்.
ஒருத்தர் வந்து இந்த அரசுக்கு ரொம்ப சொம்பு தூக்கிட்டு இருந்தவர் அஞ்சு ரூபாய்க்கெலாம் போகும்னாரு, அதெல்லாம் கேட்க மாட்டிங்களா?
யார் சார்? எனக்கு சொல்லுங்க, கேட்டுறேன்.
இல்லை வெள்ளைக்கல்ல போட்டுன்னு ஒரு சாமியார் சுற்றிட்டு இருந்தார், அவர் சொல்லிட்டு இருந்தார் அஞ்சு ரூபா போகும்னு.
ம். அமெரிக்க டாலருக்கு நம்ம ரூபா அஞ்சு ரூபாய்க்கு போமாமா?
ஆ.
கனவு கண்டிருப்பார் சார்.